London Tamilosai யில் திருவள்ளுவரின் நேரம் இது. ஒரு thirukural இக்காலத்திற்கு ஏற்ப ஒரு விளக்கம்.
நேத்துங்க என் வீட்டு வாசல்ல ஒருத்தர் நின்றுகிட்டு இருந்தாரு. என்னப்பான்னு கேட்டேன். ரொம்ப பசிக்குதுங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்டாரு. நான் சொன்னேன், சாப்பாடுலாம் இல்லை, வேணா ஒரு 100 ரூபாயை தரேன், நீ ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்க அப்படின்னு. அவரு சரின்ட்டாரு. நானும் ஒரு 100 ரூபாய் எடுத்து கொண்டு போய் கொடுத்தேங்க. கொடுக்கும்போது ஒருத்தர் வந்து என் கையை பிடிச்சி இழுத்தாரு. கொடுக்காத அப்படின்னாரு. யாருன்னு பாக்குறேன், நம்ம திருவள்ளுவருங்க. எனக்கு ஒன்றும் புரியல, என்ன திருவள்ளுவரை இந்த மாதிரி பண்றீங்களே, ஈதல் இசைவிட வாழ்ந்தன்னு சொன்னீங்க, பகுத்துண்டு பல்லுயிர் ஒப்புகன்னு சொன்னீங்க, இதெல்லாம் சொல்லிவிட்டு நான் கொடுக்கறத போய் தடுக்கிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்டேன். திருவள்ளுவர் சொன்னாரு, முதல்ல இந்த நிலைமை உனக்கு ஏன் வந்தது என்று அவனை கேள் என்றார். நானும் கேட்டேங்க. அவன் சொன்னா, நான் ஒரு பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்தங்க. எங்க அப்பா எனக்கு நிறைய சொத்து சுகமெல்லாம் வச்சுட்டு தான் போனாரு. நான் சூதாட்டத்திலையும் குடியிலையும் பெண்கள் தொடர்புலையும் எல்லாத்தையும் இழந்து விட்டேன். இப்ப சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கிறேன். என்னோட அம்மா கூட எனக்கு சோறு போட மாட்டேங்கிறாங்க, வெளியாளு மாதிரி தாங்க பாக்குறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க அப்படின்னா அந்த ஆளு. என்னடா இவன் இப்படி சொல்றானே அப்படின்னுட்டு திருவள்ளுவர் முகத்தை பார்த்தேன். அவரு சொல்றாரு, பெற்ற தாயே அவனை ஒதுக்கி வைத்து விட்டால் நீ ஏன்டா அவனுக்கு உதவி செய்யற, திரட்டி விடுறா அவனை அப்படின்னாரு. என்ன வள்ளுவரை இந்த மாதிரி சொல்றீங்களே அப்படின்னு. அதற்கு valluvar சொன்னார், டேய், ஒருவனுக்கு வறுமை வரலாம், அந்த வறுமை கூட நேர்மையான முறையிலே அவனுக்கு வர வேண்டும். அப்படிப்பட்டவனுக்குத்தான் நீ உதவிட வேண்டும். இவன் தீய வழிகளிலே தன் வறுமையை தேடிக்கொண்டான், அதனால்தான் அவனை பெற்ற தாயே அவனை வெறுத்து ஒதுக்கிவிட்டாள் என்றார் valluvar. நான் கேட்டேன், அது என்ன நேர்மையான முறையிலே வறுமை, அது எனக்கு புரியலையே அப்படின்னு. அதற்கு திருவள்ளுவர் சொன்னாரு, ஒரு ஊர்ல ஒருத்தனுக்கு 1000 தென்னை மரம் இருக்குது, பெரிய தென்னந்தோப்பு இருக்குது. அவன் என்ன பண்ணா, அந்த தோப்புல கிடைச்ச வருமானத்தை வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடம் கட்டினான். ஏழை எளிய மக்கள்லாம் கூப்பிட்டு படிக்க வச்சான், சாப்பாடு போட்டான். ஒரு நாள் புயல் வந்து அவனுடைய தென்னை மரங்கள் எல்லாம் சாய்ந்து விட்டு அவனாலே பள்ளிக்கூடத்தை நடத்த முடியல. வறுமை அவனை துரத்துகிறது. அவனுக்கு கிடைத்த வறுமையானது நேர்மையான முறையிலே கிடைத்த வறுமை. அப்படிப்பட்டவனை நீ கூப்பிட்டு உன் வீட்டுக்குள்ளேயே வச்சு சாப்பாடு போடலாம், தப்பில்லை. ஆனால் நேர்மையற்ற முறையிலே ஒருவனுக்கு வறுமை வந்தால் பெற்ற தாயே அவனை ஒதுக்கி வைத்து விட்டால், இதை எப்படி சொன்னார்னா, அறஞ்சாரா நல்குரவு ஈன்ற தாயானும் பிறன்போல் நோக்கப்படும். thirukural 1047. நேர்மையற்ற முறையிலே வறுமையை பெற்றவன், அதாவது அறத்தோடு பொருந்தாத வறுமையை உடையவன், தன்னை பெற்ற அன்னையால் கூட ஓர் அயலானைப் போல் கருதப்படுவான் என்கிறார் திருவள்ளுவர். இப்படிப்பட்ட ஒரு வாழ்வியலை சொல்லித் தருவதால் தான் இன்றும் நம் மனதிலே நிற்கின்றார் திருவள்ளுவர். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.